Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அரக்கோணத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் கனகா தம்பதியருக்கு 4 குழந்தைகள் இருக்காங்க. ஸோ எங்கள் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருந்தாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனில் பிரியாணி சாப்பிட்டு திரும்ப வரும்போது அவங்க சொந்தக்காரங்க அப்படிங்கிறதால பிரியாணி கொடுத்து விட்டுருக்காங்க. ஸோ அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரியாணியை சூடு பண்ணி 4 குழந்தைகளுக்கும் வந்துட்டு கனகா கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்த உடனே 4 குழந்தைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வயிற்று போக்கு ஏற்பட்டு பயங்கரமாக வாந்தி எடுத்து வலியில் துடிதுடிச்சிருக்காங்க. ஸோ உடனடியாக அடிச்சு பிடிச்சி ரொம்ப பதறி போய் அவங்க பெற்றோர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஸோ சிகிச்சை பலனின்றி அதாவது கோபிகா அப்படிங்கிற ஒரு குழந்தை வந்துட்டு உயிரிழந்துட்டாங்க. மித்த இருக்கக்கூடிய 3 குழந்தைகளும் இப்போ வந்துட்டு ஐசியூவில் அட்மிட் ஆகி சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எதனால இந்த மாதிரி நிறைய பேர் பிரியாணி சாப்பிட்றாங்களே, ஏன் இந்த குழந்தைங்களுக்கு இவ்வளோ வந்து சீரியஸாக ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இதில் என்ன நடக்குது அப்படின்னா நம்மளோட பழைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமிர்தமே ஆனாலும் அடுத்த நாள் வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ பழசா எதுவாக இருந்தாலும் அடுத்த நாள் வந்து சாப்பிடக்கூடாது, அது விஷமாக மாறக்கூடிய தன்மை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி வைஸ்ல வந்து டெவலப் ஆயிருக்கிற இந்த ஒரு ஜெனரேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா டெக்னாலஜிக்கலாக வந்து சொல்லணும் அப்படின்னா பாக்டீரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பாக்டீரியாவும் இருக்கும், கெட்டது கொடுக்கக்கூடிய பாக்டீரியா இருக்கும். பொதுவாக இந்த பழைய சாதம் இதெல்லாம் வந்து வச்சு தயிர் ஊற்றி சாப்பிடும்போது அது வந்து நம்மளுக்கு நல்லது தான் ஏற்படுத்தும். ஆனால் பிரியாணி மாதிரியான விஷயங்களை நிறைய மசாலா, நிறைய ப்ரிசர்வேட்டிவ் மாதிரியான பொருட்கள் சேர்க்கும் போது அதுலேருந்து வெளிப்படக்கூடிய ஒரு ஆசிட், அதாவது அந்த ஆசிட்னால வந்து சில கெட்ட பாக்டீரியாஸ் வந்து உருவாகுமா. அந்த கெட்ட பாக்டீரியாஸ் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரம் வந்து மனிதனோட உயிரை கொல்லும் அளவுக்கு வந்துட்டு நச்சுத்தன்மை கூடிய அந்த பாக்டீரியாஸ் அதை ஃப்ரிட்ஜில் வச்சாலோ இல்லை சூடு பண்ணா கூட அது வந்து மனிதனோட உடம்புக்குள்ள போய் சில நிமிடங்கள் சில மணி நேரத்திலேயே வந்து மனிதனோட முழுக்க அந்த இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த இம்யூன் சிஸ்டமையே வந்துட்டு பாழாக்கிடுமா. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஹோட்டல் ஃபுட் எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி கல்யாண வீட்லேயோ எங்கேயாவது வந்து பிரியாணி கொடுக்குறாங்க, மிஞ்சி போத சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா அதை கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது மாதிரியான விஷயங்களை தவிர்த்தா ரொம்ப நல்லது. முக்கியமாக சொல்ல போனால் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான ஃபுட்டை வந்து கொடுக்காதுங்க. அன்னைக்கு சமைச்சு அன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டை மட்டுமே உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட குழந்தைங்களை பாதுகாக்கிறது நம்ம மட்டும்தான். Tamil.